அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, ஒரு சில தினங்களுக்கு முன்பாக காலியில் நிகழ்ந்த கலவரமான ஒரு நிலவரம், அது பற்றிய சில தகவல்களை பலரும் நாடளாவிய ரீதியிலே பகிர்ந்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் மக்களுக்கு இது சம்பந்தமான ஒரு தெளிவை வழங்குவதற்காக இந்த வீடியோ காணொலியை நானும் பதிவேற்றம் செய்கின்றேன். இதன் முக்கிய நோக்கமாக இருப்பது என்னென்று சொன்னால், ஒரு விடயத்தை நாங்கள் இதன் மூலமாக மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். தவறு யார் செய்தாலும் எங்கு நிகழ்ந்தாலும் அவருடைய குலம் கோத்திரம் என்ன என்பதை கண்டறிந்து இதை ஒரு இனக்கலவரமாக மாற்றுவதற்கு முனையாமல் நாங்கள் சுமூகமாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு நியாயத்தை வாங்கி கொடுக்கும் அடிப்படையில் உண்மையையும் ஹக்கையும் பேசுவது நம் மீது கடமையாக இருக்கிறது.
තමන් ගාල්ල ප්‍රදේශයේ අවන්හලකට ආහාර ලබා ගැනීම සඳහා පැමිණි අවස්ථාවේදී එම අවන්හලේ සේවකයන් තමන්ට පහර දුන් බවට සඳහන් කරමින් සහ එහි දර්ශන ඇතුළත් වීඩියෝ පටයක් මෙම දිනවල සමාජ මාධ්‍ය හරහා සංසරණය වනවා. මේ පිළිබඳ ගාල්ල මූලස්ථාන පොලිස් ස්ථානයට පැමිණ ලැබීමෙන් පසු ගාල්ල මූලස්ථාන පොලිස් ස්ථානය මගින් විමර්ශන සිදු කර මෙම සිදුවීමට සම්බන්ධ වූ Indian Hut නැමැති අවන්හලෙහි කළමනාකරු ඇතුළු සේවකයන් 11 දෙනෙකු අත්අඩංගුවට ගැනීමක් සිදු කළා. ඒ අනුව එම අත්අඩංගුවට ගත් පුද්ගලයන් 11 දෙනා අද දින ගාල්ල මහේස්ත්‍රාත් අධිකරණයට ඉදිරිපත් කිරීමෙන් පසු මේ මාස 28 වන දින දක්වා රක්ෂිත බන්ධනාගාරගත කිරීමට ගරු අධිකරණය විසින් නියම කරනු ලැබුවා. ඉදිරි විමර්ශන ගාල්ල මූලස්ථාන පොලිස් ස්ථානය මගින් සිදු කිරීමට නියමිතයි.
அந்த அடிப்படையிலே அன்றைய தினம் காலியில் இருக்கக்கூடிய Indian Hut என்று சொல்லக்கூடிய ரெஸ்டாரண்ட்டுக்கு கொழும்பிலிருந்து ஒரு குடும்பம் நண்பர்கள் சேர்ந்து வருகிறார்கள். வந்து அங்கே உணவகத்திலே சாப்பாட்டை ஆர்டர் பண்ணுகிறார்கள். அங்கே சில தாமதங்கள் நீடிக்கிறது. இவர்களால் பொறுக்க முடியாமல் அதை பற்றி வினவும் போது சிறு வாய் தக்கம் ஏற்பட்டு கை கலப்பில் போய் முடிந்து இறுதியில் அந்த கடையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், உரிமையாளர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த குடும்பத்தை கொடூரமாக தாக்குகிறார்கள். அந்த தாக்குதலுக்குள்ளான இளைஞர்களை பார்த்தால் மிகவும் இரத்த காயங்களோடு பார்ப்பதற்கே மிகவும் அவல நிலையில் மிகவும் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள். பலரை தலையில் அடித்து இரத்தம் வடியும் அளவுக்கு அவர்கள் ஓடி போய் போலீசில் புகார் செய்து இறுதியில் இவர்களுடைய பணம் பாதாளம் வரையும் பாயும் என்ற அளவுக்கு ஹாஸ்பிட்டலிலும் போலீசிலும் அதற்கான முயற்சிகளும் நிகழ்ந்து இறுதியில் அவர்களுக்காக ஒரு நியாயம் கிடைக்கும் வகையில் ஆதாரபூர்வமாக அந்த தவறுகள் நிரூபிக்கப்பட்டதனால் அங்கே அந்த Indian Hut ரெஸ்டாரண்ட்டுடைய முகாமையாளர் உள்ளிட்ட 11 ஊழியர்களை போலீசார் கைது செய்கிறார்கள். அப்படி கைது செய்யப்பட்டவர்களை இந்த மாதம் 28ஆம் திகதி வரை விளக்கு மறியலில் வைத்து விசாரிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சம்பவத்தினூடாக நாம் ஒன்றை மட்டும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு பிசினஸ் உரிமையாளர் என்று சொன்னால் அவர் வாடிக்கையாளர்களை மதிக்கக்கூடியவராக, கண்ணியமாக நடத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய ரிஸ்கை அல்லாஹ் தாலா அவர்கள் மூலமாகத்தான் வழங்குகிறார். வெளிநாடுகளில் சுய தொழில்களை புரியக்கூடிய பலருக்கும் தெரிந்த ஒரு உண்மைதான், Customer is always right. அதாவது சில வேளைகளில் தனித்தனி உரிமையாளர்களோடு டீல் பண்ணக்கூடிய சிறு சிறு தொழில் புரியக்கூடியவர்களுக்கு இந்த அனுபவங்கள் இருக்கும். என்னதான் நீங்கள் உங்களுடைய வேலையை சரியாக செய்தாலும், அதில் உங்களுடைய சேவையை நீங்கள் வழங்கினாலோ, உங்களுடைய தொழிலை நீங்கள் அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுத்தாலோ, சில வேளை முணுமுணுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் இருப்பார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் புன்சிரிப்போடு சிரித்து மெதுவாக அவர்களிடத்தில் அதற்கான ஊதியத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் அந்த இடத்தை விட்டு நழுவி விட வேண்டும். அவர்களுடைய அதிருப்தி உங்களுக்கு வந்தால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? உங்களுடைய பிசினஸுக்கு பேட் ரிவ்யூஸ் எழுதுகிறார்கள். வெளிநாடுகளே நாங்கள் பல தொழில்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அனுபவங்கள் இருக்கும். எனவே அந்த கஸ்டமர்ஸுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவங்களுடைய ரெப்புடேஷனை நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்காக அவர்கள் சொல்வதற்கெல்லாம் ஆமா போட்டுதான் ஆக வேண்டும். சில வேளைகளில் நாங்கள் சரியாக இருந்தாலும் அவர்கள் பிழையாக இருந்தாலும் அந்த இடத்தில் நாங்கள் அவர்களுக்கு you are ரைட்னு சொல்லி அவர்களை விட்டு கொடுத்து அந்த விஷயத்தை கடந்து செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள்ளாகிறோம். அங்கே கோபத்தாபங்கள் பட்டு அவர்களை எதிர்க்கவோ தர்க்கம் புரியவோ அங்கே வம்பிழுக்கவோ யாரும் போக மாட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்ப இலங்கையில் இது காலி பிரதேசத்தில் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட், அங்கே பல குடும்பங்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு காசை வாரி வழங்குகிறார்கள். அவர்களுடைய உணவுகளில் குறைபாடு இருந்தால் அதை கூறுவார்கள். அவர்களுடைய சேவையில் குறைபாடு இருந்தால் அதை சுட்டி காட்டுவார்கள். அந்த நேரத்தில் கண்ணியமாக, அழகாக, தெளிவாக, சமாதானமான முறையில இதை தீர்க்கப்பட வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அவர்கள் பிழையாக இருந்தாலும் அதனை கடந்து அந்த வியாபாரத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் ஒரு விட்டு கொடுப்பலை செய்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் மாறாக என்ன செய்திருக்கிறார்கள்? இவர்கள் வாடிக்கையாளர்கள் பெண்களோடு வந்திருக்கிறார்கள் என்று கூட பாராமல் முழு குடும்பத்தையுமே தாக்கி ஒரு கருப்பு சம்பவத்தை நிகழ்த்தி உலகளவில் இலங்கையை தலைகுனிய வைத்த ஒரு சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அப்போது பிழை இழுத்திருப்பவர்கள் இவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு எப்படி தொழில் செய்வது? இவர்கள் காலியில் உள்ள முஸ்லிம்களாக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், பௌத்தர்களாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும். இந்த இடத்தில் நாங்கள் அந்த தொழிலை தான் பேட் ரிவ்யூஸ் பண்ண வேண்டும். பொய்கோட் பண்ணுவதும் அது மக்களுடைய கையில் இருக்கிறது. யாருக்கும் சொல்ல இயலாது இதை பொய்கோட் பண்ணுங்க. மக்களுக்கு தெளிவு பெறுகிறார்கள், மக்களுக்கு விளங்குகிறது இங்கே இப்படிப்பட்ட அராஜகம் நிகழ்கின்றது என்று. பலருக்கும் இது நிகழ்ந்தால் அதை பொய்கோட் பண்ணுவதில் தவறில்லை என்னை பொறுத்தவரை. அந்த உரிமையாளர் சிங்களவன், அந்த உரிமையாளர் தமிழன், இந்த ரீதியில் பார்த்து அந்த வார்த்தைகளை பிரயோகித்துக் கொள்ள வேண்டாம். இதை ஒரு தொழில் புரியும் ஒரு ஹோட்டலுக்கும் ஒரு குடும்பத்துக்கும் நடந்த சண்டையாக பாருங்கள். அதில் யாருக்கு அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் பக்கம் மக்கள் நிற்கிறார்கள். எனவே இந்த ரெஸ்டாரண்ட்டை பாய்காட் பண்ணுங்கள் என்று பலர் கூறுவதில் நியாயம் இருக்கிறது. ஆனால் இதில் முடிச்சு போட்டுக்கொண்டு அவர்களுடைய பின்புலனை, அவர்களுடைய இனம் என்ன, ஜாதி என்ன, மதம் என்ன என்று தேடி, ஊர் என்ன, குலம் என்ன, கோத்திரம் என்ன என்றதை கண்டுபிடித்து இதை பெரும் சண்டையாக மாற்றிவிடாதீர்கள். அதை மட்டும் நாங்கள் செய்யக்கூடாது. எனவே இங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்காக நாங்கள் இந்த ரெஸ்டாரண்டிலிருந்து எல்லோரும் தவிர்ந்து கொள்ளுங்கள், அதோடு நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். என்றால் வாடிக்கையாளர்களை சரியாக பண்பாக கண்ணியமாக நடத்த தவறிவிட்டார்கள். எனவே அவர்கள் தகுந்த பாடத்தை படிக்க வேண்டும். இவர்கள் போல எந்த பிசினஸாக இருந்தாலும் இதே பாடத்தை மக்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் இலங்கையிலும் வெளிநாடுகளில் போல கஸ்டமர் சர்வீஸ் ஒன்றை அழகாக வழங்குவார்கள். கஸ்டமர் சாட்டிஸ்பேக்ஷனுக்காக தொழிலை நடத்துவார்கள், வெறும் பணத்துக்காக மட்டுமல்ல. எனவே இந்த நிலைப்பாடை சரியாக மக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அநியாயம் இழைக்கப்பட்டவர்களுக்கான நியாயம் வழக்கு விசாரணையின் போது கிடைக்கும் என்று நம்புவோம். அதே நேரத்தில் இதற்கு அந்த ஹோட்டல் உரிமையாளர்களுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு சின்ன சின்ன சேனல் நடத்தக்கூடியவர்கள் கருகிய சட்டிகளை வைத்துக்கொண்டு சிலர் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் இதற்கு சோரம் போகும் வகையில் சிலர் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் இதற்கு சோரம் போகும் வகையில் பதிவுகளை இட்டிருக்கிறார்கள். அதுவும் சமூகத்தில் கண்டிக்கத்தக்க ஒரு விடயம், பலரும் கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதேவேளை இதில் சூடுகாய நினைக்கும் நம்முடைய சதகா மாஃபியாவில் உச்சத்தில் இருக்கும் ஐஸ் அஸ்லமும் கூட அதற்கு ஒரு கொமெண்டினூடாக இவர் ஆர்வக்கோளாறாக செயற்பட்டிருக்கிறார். அங்கேயும் போய் சொதப்பினார் என்றால் அங்கேயும் அவர் வாங்கி கட்டிக்கொள்வார் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. எனவே நாங்கள் என்றும் அநீதி இழைக்கப்பட்டவர்கள் பக்கம்தான். எனவே இந்த ரெஸ்டாரண்ட்டை நிச்சயமாக பாய்காட் பண்ண வேண்டும் என்பதை உறுதியாக சமூகத்துக்கு கூறிக்கொள்கின்றேன். இதுபோன்று தவறு இழைக்கும் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அவர்கள் பாடம் படித்து திருத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் தவறிழைத்தவர்கள் தான் தங்களுடைய தவறுகளை இனிமேல் இழைக்காமல் வாடிக்கையாளர்களை கண்ணியமாக மரியாதையாக பண்பாக நடாத்துவதற்கு அவர்கள் பழகிக் கொள்ள வேண்டும் என்பதை சமூகம் சார்ந்து இந்த வீடியோ பதிவில் தெரிவித்து விடைபெறுகிறேன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே. உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாத்தை கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்டீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.